Hello viewers, welcome to Deeps Mathematics. So பொது தமிழ் அப்படிங்கிறதுல பகுதி இ இருக்குது இல்லைங்களா? ஸோ பார்ட் சி, அதில் வந்து பார்த்திங்கன்னா புது கவிதையும் வளர்ச்சியும் அப்படிங்கிற தலைப்பில் ஆல்ரெடி நான் பிச்சமூர்த்தி வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சி.சு.செல்லப்பா. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள், சி.சு.செல்லப்பா அப்படிங்கிறவர் வந்து தேனி மாவட்டம் சின்னமனூரில் வந்து பிறந்திருக்காரு. ஓகேவா? அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்கள், சுதந்திர சங்கு என்ற இதழில் முதன் முதலாக எழுத தொடங்கினார். ஸோ எதுலங்க ஃபர்ஸ்ட் டைம் அவர் எழுத தொடங்கியிருக்காரு? சுதந்திர சங்கு அப்படிங்கிற இதழில் தான் வந்து எழுத தொடங்கியிருக்காரு. அடுத்தது மணிக்கொடி இதழ் இவரை ஊக்கப்படுத்தியது. ஸோ சுதந்திர சங்குங்கிற இதழ், மணிக்கொடிங்கிற இதழ் வந்து யார் வேலை பார்த்துருக்கா? சி.சு.செல்லப்பா வந்து வேலை பார்த்துருக்காரு. தேனி மாவட்டம் சின்னமனூரில் வந்து பிறந்தவர். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது பாயிண்ட் பாருங்கள். அடுத்து சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். என்னென்ன இதழ்களில் வந்து எழுத தொடங்கினது? சுதந்திர சங்கு, மணிக்கொடிங்க. அடுத்து வந்து உதவி ஆசிரியராக வந்து பணியாற்றினது எந்தெந்த இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா தினமணியும் சந்திரோதயம். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியம், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட் வந்து சரசாவின் பொம்மை என்ற சிறுகதை இவரை சிறந்த எழுத்தாளராக அறிமுகப்படுத்தியது. ஸோ எந்த சிறுகதை? சரசாவின் பொம்மை அப்படிங்கிற சிறுகதை வந்து இவரை சிறந்த எழுத்தாளராக வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. அடுத்து 1958இல் எழுத்து என்ற இதழை தொடங்கினார். இவர் சொந்தமாக எந்த இதழை தொடங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து. ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து தமிழ் சிறு பத்திரிகைகளின் முன்னோடி எழுத்து. எழுத்து அப்படிங்கிற இதழ் வந்து தமிழ்லே வந்த சிறு பத்திரிகைகளோட முன்னோடியாக வந்து விளங்கியிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது சிறுகதைகள். இவர் எழுதின சிறுகதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சரசாவின் பொம்மை, மணல் வீடு, 60, 1 மினிட், சத்தியாகிரகி, வெள்ளை என்ற 5 தொகுதிகள். ஓகேங்களா? அடுத்தது நாவல். இவர் எழுதுனதில் நாவல் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திரதாகம், PS ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது சுதந்திர தாகம் என்ற நாவலுக்கு 2001இல் சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததுலேயே இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? அடுத்து இவரின் ஆய்வு கட்டுரை மௌனியின் மனக்கோலம் எழுத்தாளர் மௌனியின் சிறுகதை உத்திகளையும் உண்மை நிலைகளையும் வேறுபடுத்தி விவரிக்கின்றது. இதன் மூலமாக தமிழ் சிறுகதைகளின் பண்புகளும் சிறப்புகளும் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. ஒரு 2 நிமிஷத்தில், ஒரு 3 நிமிஷம் கூட வச்சுக்கோங்க, ஒரு டாப்பிக்கே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இவர் எங்கே பிறந்தார்? தேனி மாவட்டம் சின்னமனூரில் பிறந்தார். இவர் ஃபஸ்ட் டைம் எழுத தொடங்கின இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திர சங்கு. இவரை எது ஊக்கப்படுத்துச்சுன்னா மணிக்கொடிங்கிற இதழ் வந்து இவரை ஊக்கப்படுத்துச்சு. அடுத்து வந்து இவர் உதவி ஆசிரியராக வந்து பணியாற்றின இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரோதயம், தினமணி.
அடுத்தது இவர் எழுதின சிறுகதை, இவரை ஃபஸ்ட் டைம் நல்ல ஆசிரியராக அறிமுகப்படுத்தின சிறுகதை எதுன்னு பார்த்தீங்கன்னா சரசாவின் பொம்மை. அடுத்து இவர் 1958 இவர் வந்து எழுத்து அப்படிங்கிற ஒரு இதழை வந்து தொடங்கியிருக்காரு. தமிழில் தோன்றப்பட்ட சிறு பத்திரிகைகளில் முன்னோடி எதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தொடங்கின எழுத்து தான். அடுத்து இவரோட சிறுகதைகள் வந்து மொத்தம் 5 தொகுதிகள் கொடுத்துருக்காங்க. நாவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இவர் சாகித்ய அகாதமி விருது 2001 சுதந்திர தாகம் அப்படிங்கிற நாவலுக்கு வந்து வாங்கியிருக்காரு. ரொம்ப முக்கியம், இது நாவலா என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ சுதந்திர தாகம் அப்படிங்கிறது ஒரு நாவல். அடுத்தது இவரோட ஆய்வு கட்டுரை பற்றின ஒரு விரிவான ஒரு பாயிண்ட் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் சி.சு. செல்லப்பா பற்றின கருத்துக்கள் வந்து நமக்கு மொத்தமே இவ்வளவு தான். ஸோ அடுத்து இன்னொருத்தவரை பற்றியுமே நம்ம பார்த்தலாம். வீடியோட லென்த் ரொம்ப கம்மியாக தானே இருக்குது. ஸோ அடுத்த டாப்பிக்கும் பார்த்தலாம். தருமு சிவராமலிங்கம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். இலங்கையில் உள்ள திரிகோணமலையில் பிறந்தவர். எங்கே பிறந்திருக்காரு? ஸ்ரீலங்காவில் திரிகோணமலையில் பிறந்திருக்காரு. அடுத்த பாயிண்டில் இவரோட புனைப்பெயர்கள். புனைப்பெயர்கள்னால் இவங்களோட ஒரிஜினல் நேம் கொடுக்காம எழுதிட்டு இவங்களுக்குன்னு ஒரு வேறு ஒரு பேர் வந்து குறிப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி வரக்கூடியதான் புனைப்பெயர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் என்னென்ன புனைப்பெயர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பிரமிள், பானுச்சந்திரன், அருப் சிவராம் அப்படிங்கிறது எல்லாமே இவரோட புனைப்பெயர்கள். ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட், கண்ணாடி உள்ளிலிருந்து கைப்பிடி அளவு கடல், மேல் நோக்கிய பயணம், பிரமிள் கவிதைகள் முதலியன இவரது கவிதை நூல்களாகும். ஸோ இப்போ நம்ம படித்த 4 நூல்களுமே வந்து கவிதை நூல்கள். ஓகேங்களா? அடுத்தது இவருடைய கவிதைகள் முழுமையாக பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளது. ஸோ இவரோட கவிதைகள் எல்லாத்தையுமே பிரமிள் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு நூலாக வந்து தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து லங்காபுரி ராஜா. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுகதை தொகுப்புகள். அவர் எழுதின சிறுகதைகள் எல்லாத்தையுமே தொகுத்து லங்காபுரி ராஜா அப்படின்னு வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது நாடக தொகுப்புகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரவாசி. ஓகேங்களா? நட்சத்திரவாசிங்கிறது நாடக தொகுப்புகள். அடுத்து கட்டுரை தொகுப்புகளோட நூல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இவர் வந்து ஸ்ரீலங்காவில் திருகோணமலையில் பிறந்தார். இவரோட புனைப்பெயர்கள் வந்து பிரமிள். அந்த பிரமிள்ங்கிறத வச்சு தான் பிரமிள் கவிதைகள்னு சொல்லி தொகுத்திருந்தாங்க இல்லைங்களா? அடுத்தது பானுச்சந்திரன், அருப் சிவராம் என்பன இவரோட புனைப்பெயர்கள். அடுத்தது வந்து கண்ணாடி உள்ளிலிருந்து கைப்பிடி அளவு கடல், மேல் நோக்கிய பயணம், பிரமிள் கவிதைகள், இது எல்லாமே இவரோட கவிதை நூல்கள். அடுத்து இவரோட கவிதைகள் எல்லாத்தையுமே பிரமிள் கவிதைகள்னு வந்து தொகுத்திருக்காங்க. சிறுகதை தொகுப்புகள் வந்து லங்காபுரி ராஜா, நாடக தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரவாசி, அடுத்து கட்டுரை தொகுப்பு வந்து வெயிலும் நிழலும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 2 பேரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். யார் யாரை பற்றி? சி.சு. செல்லப்பாவை பற்றியும் சிவராமலிங்கம் தர்மு சிவராமு அப்படிங்கிறவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பசுவையாவை பற்றியும் ரா மீனாட்சி பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்சால் சீமணியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது ஃபுல்லாக வந்து எதோட அடிப்படையில் எந்த இதெல்லாமே எந்த கண்டென்ட்டுக்கு கீழே வந்து நமக்கு இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது கவிதையும் வளர்ச்சியும் அப்படிங்கிற தலைப்பு, பகுதி சி, அதாவது பகுதி இ அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான எழுத்தாளர்கள் பற்றின கண்டென்ட்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த PDF வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய WhatsApp நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இதை நீங்கள் வாங்கி வச்சு படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.